நிலாவுக்கு போனது யாருன்னு ஒரு எல்கேஜி குழந்தைகிட்ட கேட்டா கூட சொல்லும் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆனா ஒரு எம்பிக்கு இது தெரியல. சமீபத்துல ஹிமாச்சல் பிரதேசல ஒரு ஸ்கூல் ஈவெண்ட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக போன எம்பி நிலாவில முதல் முதல்ல கால் வச்சது யாருன்னு குழந்தைகிட்ட கேட்கறாரு. அந்த குழந்தைங்க சரியான பதில் சொல்லுது. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அனுமன்ஜி தான் முதல் முதல்ல காலை வச்சாருங்கிற ஒரு முட்டாள்தனமான கருத்தை வந்து பேசியிருக்கிறாரு. இவர் எப்படின்னு பார்த்தா, இவருடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, உலக நாடுகள் எல்லாம் தலைவர் இருக்கக்கூடிய சபையில முதல் முதல்ல இந்தியாவில நாங்க வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஹெட் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி கொண்டு வந்துட்டோம், நாங்க தான் முதல் முதல்ல பண்ணணும், அப்படி வந்தவர் தான் விநாயகர்னு சொல்லிட்டு ஒரு படி மேல போய் அறிவியலுக்கு புறம்பான முட்டாள்தனமான கருத்தை வந்து பேசியிருக்கிறார். ஆனா ரெண்டு இடத்துலயுமே இதை எதிர்த்து யாருமே வந்து குரல் கொடுக்கல. இதுவே தமிழ்நாடா இருந்திருந்தா நம்ம அமைதியா இருந்திருப்போமா? இப்படிதான் மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் ஒரு ஸ்கூல் ஈவெண்ட்ல போய் பேசும்போது இது அறிவியலுக்கு எதிராக இருக்கு, இது வந்து முழுக்க முழுக்க மாணவர்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த இடத்துலயே ஒரு ஆசிரியர் என்ன பண்ணாருன்னா, ஒரு பார்வையை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் என்ன பண்ணாருன்னா, அதை உடனடியாக தடுத்து அந்த நிகழ்ச்சியை நிப்பாட்டினார். ஒரு கும்பல் இப்படி பண்ணிட்டு இருக்கு, இன்னொரு கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒழுக்கத்தை சொல்லித்தரேன், ஃபிட்னஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு மத வெறியும் சாதி வெறுப்பையும் சாதி வெறியும் தூண்டுற விதமான பல பயிற்சிகளை வந்து சாகாங்கிற பேர்ல எல்லா பள்ளிகள்லையும் குழந்தைங்க மனசுல நஞ்ச விதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து கேட்கக்கூடிய குழந்தைகள் வந்து மனசு என்னவாகுங்கிறத நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து லட்சக்கணக்கில் ஃபீஸை கட்டி குழந்தைங்க ஐஏஎஸ் ஆகும் ஐபிஎஸ் ஆவான்னு நம்ம கனவு கண்டுட்டு இருக்கும்போது இந்த சாகாங்கிற பேர்ல மதவெறிய ஆதரவாகவும் சாதிக்கு எதிராகவும் குழந்தைகள் கொடுக்கக்கூடிய பயிற்சினால அதை படிச்சு முடிச்சு வெளியே வரவன் என்னவாகும்? இன்னைக்கு எப்படி சுர்ஜித்தோ நாளைக்கு அந்த மாதிரி உங்க குழந்தை வந்து நின்றக்கூடாது. அப்போ குழந்தைங்க கிட்ட என்ன நடக்குது, ஸ்கூல்ல என்னென்ன சொல்லித்தராங்கிறத தினமும் குழந்தை வீட்டுக்கு வந்தா உட்காந்து பேரண்ட்ஸ் வந்து பேசுங்க. பேசிட்டு நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறையோ, வாய்ப்பு இருந்தா மாதத்துக்கு ஒரு முறையோ கம்பல்சரி பள்ளிக்குள்ள போய் என்ன நடக்குது, ஸ்கூலுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத நீங்க போய் கவனிங்க. அவன் சொல்லித்தர பயிற்சி அப்படி என்ன சொல்லி தந்துட போறாங்கிறத நீங்களும் கூட இருந்து பாருங்க. அப்படி பார்த்து ஒரு வேளை சரியா இல்லை அப்படின்னா உடனடியாக தடுக்க வேண்டிய பொறுப்பு பேரண்ட்ஸுக்கும் உண்டு. அதனாலதான் அரசு எவ்வளவோ நடவடிக்கைகள் எடுக்குது. பள்ளிகள்ல வந்து சாதியை குறிக்க கயிறு கட்டக்கூடாது அப்படின்னு நிறைய உத்தரவு பிறப்பிச்சாலுமே நம்மளுடைய கடமையும் கூடவே இருக்குது. இதையெல்லாம் நம்ம கவனிக்கல அப்படின்னா நாளைக்கு சுர்ஜித் மாதிரியான ஒரு சாதி வீரன் நம்ம பையன் வந்து நின்றக்கூடாது, பொண்ணு வந்து நின்றக்கூடாதுங்கிறத ரொம்ப கவனத்தில் இருக்க வேண்டியது.